சிறகடிக்க ஆசை சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். மீனாவுக்கு விஷயத்தை சீதா கால் பண்ணி சொல்கிறாங்க. முத்து வந்து பிரச்சனையில் மாட்டிட்டு இருக்காங்க, கிரிஷ் வந்து உயிருக்கான ஆபத்தான நிலையில் இருக்கிறதா வந்து எல்லா விஷயமும் சொல்கிறாங்க. இதை கேட்டதும் மீனா பதறி போயிட்டு அண்ணாமலை கிட்ட போயிட்டு மாமா மாமான்னு சொல்லிட்டு பதறி போகிறாங்க. என்னாச்சுன்றாங்க. முத்துவை வந்து போலீஸில் அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிருக்காங்க மாமா, அவர் எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டாருன்னு சொல்கிறாங்க. உடனே நினைச்சேன், எத்தனை நாளாக அமைதியாக இருக்கானே, எந்த பிரச்சனையும் பண்ணாமல் நினச்சிட்டு இருந்தேன், கரெக்டாக வந்துடுச்சு பார்த்தீங்களா நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. விஜயா உன் வாயை கொஞ்சம் மூடிக்கிட்டு இரு, முத்து வந்து எந்த ஒரு தப்புக்கும் போக மாட்டான்றது உனக்கு தெரியாதா, தெரிஞ்சு நீ ஏன் இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க, விஜயா வாயை மூடு விஜயான்னு சொல்லிட்டெல்லாம் இருக்காங்க. உடனே நியூஸ்ல வந்து போடுறாங்க முத்துங்கிற வார கிரிஷ் வந்து உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருக்காங்கன்றத. இதை பார்த்து ரோகிணிக்கு பயங்கரமாக ஷாக் ஆகுது. ரோகிணி ஒரு பக்கம் கிரிஷ்ன்னு கத்துறாங்க. இதை கேட்டதும் ரொம்பவே பயங்கரமாக எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. என்னடா இதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. உடனே மீனா வந்து நான் கிரிஷை பார்க்கறதா இல்லை அவரை வெளியே எடுக்கிறதுக்கான வழியை பார்க்கறதான்னு தெரியலேன்னு சொல்லி மீனா ஒரு பக்கம் புலம்ப, உடனே ரவியும் ஸ்ருதி வந்து நீங்கள் போயிட்டு முத்துவை எப்படி வெளியே எடுக்கிறதுன்னு பாருங்க, கிரிஷ் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்களா, அங்கே போயிட்டு நாங்கள் பார்க்குறோம்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. உடனே ரோகிணி நானும் அங்கே வரேன்னு சொல்லி அழுதுகிட்டே போகிறாங்க. இது எல்லாம் விஜயம் பார்த்துட்டு தான் இருக்காங்க. விஜய் இப்போ என்ன செய்ய போகிறாங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்க.